மறைக்கப்பட்ட மணிக்கூட்டின் ரகசியம். நேரத்தை மாற்றிய சிறுவன். ஒரு மென்னிலவு நிறைந்த பழமையான கிராமம். மக்கள் மிக அமைதியாக வாழும் அந்த கிராமத்தின் வடக்கு புறத்தில் உயரமாக திகழும் ஒரு பழைய மணிக்கூடு இருந்தது. வருடங்களாக யாரும் அதைத் தொடவோ அதன் கதவை திறக்கவோ துணிந்ததில்லை. கிராமத்தின் பெரியவர்கள் எப்போதும் இவ்வாறு எச்சரித்தார்கள்: அந்த மணிக்கூட்டுக்குள் நேரம் வாழ்கிறது. அதைத் தொட்டால் நேரம் உன்னை தொடும். ஆனால் 13 வயது சிறுவன் கார்த்திக் உலகில் எதையும் விட அதிக ஆர்வமுள்ளவன். புதிர்கள், மர்மங்கள் அவனது மனதை கவரும். மணிக்கூட்டை பற்றி பல வருடங்களாக கேட்டு வந்தாலும் இன்று ஒரு காரணத்தால் அவன் அந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ள முடிவு செய்தான். அன்று இரவு கிராமம் முழுவதும் உறங்கிக் கொண்டிருந்தது. நீண்ட நிழல்கள் வீதிகளில் படிந்தன. கார்த்திக் மெதுவாக தனது வீட்டிலிருந்து வெளியே வந்து சிறிய விளக்கொன்று மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு மணிக்கூட்டின் பக்கம் நடக்கத் தொடங்கினான். மணிக்கூட்டின் கதவின் முன் சென்றபோது பழைய மரக்கதவு காற்றால் கிறுகிறுத்தது. கார்த்திக்கின் இதயம் துடித்தது. பயமும் இருந்தது, ஆனால் ஆர்வம் அதைவிட அதிகம். அவன் கதவைத் திறந்தவுடன் மீ ஈ என்று ஓர் நீண்ட ஒலி. உள்ளே அமைதி. ஆனால் அந்த அமைதிக்குள் மறைந்திருந்தது ஒரு இசை போன்ற மென்மையான அதிர்வு. தூசியில் மூழ்கிய சுவர் கடிகாரங்கள் எல்லாமும் நிற்கும் நேரத்தில் உறைந்திருந்தது போல. கார்த்திக் மெதுவாக உள்ளே சென்றான். ஒவ்வொரு அடியிலும் தூசி எழுந்தது. திடீரென சுவரின் மூலையில் பொன்னிற ஒளி அவரது கண்களில் விழுந்தது. அந்த ஒளி ஒரு கல்லிலிருந்து வந்தது. ஒரு வெள்ளை வட்டச் சதுரம், அதன் மீது கிராமத்தில் யாரும் பார்த்திராத பழைய எழுத்துக்கள். அந்த கல் மெதுவாக அதிர்ந்து கொண்டே இருந்தது. கார்த்திக் அதைத் தொட முயலும் போது ஒரு பொலிவு. மணிக்கூட்டின் உள்ளே இருந்த எல்லா கடிகாரங்களும் திடீரென்று ஒலிக்கத் தொடங்கின. டிஐகே டிஓகே டிஐகே டிஓகே. ஒவ்வொரு ஒலியும் அவனது உடலையே நடுங்கச் செய்யும் அளவுக்கு சக்தி மிக்கது. பின்னர் ஒரு மென்மையான குரல் எழுந்தது. அது மனித குரலாகவும் இல்லை, காற்றினால் வருகிறது போலவும் இல்லை. காலத்தை மாற்ற விரும்புகிறாயா? கார்த்திக் பயப்பட்டான். யார் பேசுகிறீர்கள்? நான் நேரத்தின் காவலன் என்று கல் பதிலளித்தது. இந்த கல்லில் நேரத்தை நிறுத்தவும் திருப்பவும் மாற்றவும் சக்திகள் உள்ளன.
கார்த்திக் அதிர்ச்சியில், ஏன் இது இங்கே மறைக்கப்பட்டுள்ளது? ஏனெனில் நேரத்தை மாற்றுவது எளிதல்ல, விலை உண்டு. நீ ஒரு விஷயத்தை மாற்ற விரும்பினால் உன் நினைவுகளில் ஒன்றை இழக்க வேண்டும், நிரந்தரமாக. கார்த்திக் தன்னிடம் ஏற்பட்ட பழைய வருத்தங்களை நினைத்தான். அவன் இளமையில் தவறுதலாக பாட்டி தாத்தாவின் பாசமான பூனையை இழந்த சம்பவம் அவனை இன்னும் துன்பப்படுத்தியது. அதை மாற்றச் செய்யலாம் என்ற ஆசை அவனை கல்லை உற்று பார்க்கச் செய்தது. அவன் கல்லை கைப்பிடித்தான். அதே நேரத்தில் அவனது உடலில் ஒரு குளிர்ந்த அலை ஓடியது. கண்முன் நிழல்கள் ஆடின. பொன்னிற ஒளி அவனைச் சுற்றி விரிந்தது. திடீரென ஒரு நினைவு மங்கத் தொடங்கியது. தனது சிறுவயதில் தந்தையுடன் ஆற்றோரத்தில் விளையாடிய ஒரு அழகான நினைவு. இல்லை, தயவு செய்து அதை எடுக்காதீர்கள் என அவன் சொன்னான். ஆனால் கல் மெதுவாக பேசிக்கொண்டே இருந்தது. நினைவுகளை இழக்காமல் எதிர்காலத்தை மாற்ற முடியாது. இது உலகின் விதி. கார்த்திக்கின் கண்களில் கண்ணீர் ஊர்ந்தது. அவன் உணர்ந்தான், ஒருவர் தன் கடந்த காலத்தை மாற்ற முயன்றால் அதற்கான விலையை சேமிக்க முடியாது. அவன் கல்லை விட்டு வைத்துவிட்டு மெதுவாக கூறினான், நான் நேரத்தை மாற்ற விரும்பவில்லை. நான் என் தவறுகளை கற்றுக்கொண்டு வாழ விரும்புகிறேன். மணிக்கூட்டின் எல்லா கடிகாரங்களும் திடீரென ஓசையை நிறுத்தின. அமைதி நிரம்பியது. கல் மெதுவாக ஒளியை இழந்தது மற்றும் சொன்னது, நீ உண்மையை அறிந்தாய். நேரத்தை மாற்றும் சக்தி பெரியது. ஆனால் அதை ஏற்கும் மன உறுதி இன்னும் பெரியது. கார்த்திக் கதவை மூடி வெளியே வந்தான். ஆனால் அவன் இழந்த நினைவு, அது இன்னும் அவனுக்கே தெரியாத மர்மமாக இருந்தது. அந்த நாளிலிருந்து யாரும் அந்த மணிக்கூட்டிற்குள் மகாலடி வைக்கவில்லை. ஆனால் கிராமத்தினர் ஒரு விஷயத்தை என்றும் நினைவில் வைத்திருக்கிறார்கள். வாழ்க்கையில் நீங்கள் எதை வேண்டுமானாலும் மாற்றலாம். ஆனால் அதை தாங்கும் மன வலிமை உங்களிடம் இருக்க வேண்டும்.